ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறு. குணைர் அலம் அசக்யேனைர் மாஹாத்மியம் தஸ்ய சூச்யதே வாசுதேவே பகவதி யஸ்ய நைசர்கிகீரதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். குணை உன்னத குணங்களினால், அலம் என்ன தேவை, அசங்கேய எண்ணற்றவையான, மாகாத்மியம் மகிமை, தஷ்ய அவரது அதாவது பிரகலாதரின், சூச்சியதே சுட்டிக்காட்டப்படுகிறது, வாசுதேவே வசுதேவ புத்திரரான ஸ்ரீ கிருஷ்ணரிடம், பகவதி பரமபுருஷர், யஷ்ய யாருக்கு, நைசர்கிக்கி இயற்கையான, ரத்தி ஈர்ப்பா ஈடுபாடு. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜனின் எண்ணற்ற உன்னத குணங்களை யாரால் பட்டியல் போட முடியும்? அவருக்கு வாசுதேவரிடம் அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் உறுதியான நம்பிக்கையும் தூய பக்தியும் இருந்தது. முற்பிறவியில் அவர் செய்து வந்த பக்தி தொண்டின் காரணத்தினால் இயற்கையாகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அவருக்கு பற்றுதல் இருந்தது. அவரது நற்குணங்களை எண்ணி கணக்கிட முடியாது. அவர் ஒரு மகாத்மா என்பதையே இவை நிரூபிக்கின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜெயதேவ கோஸ்வாமி தமது தசாவதார ஸ்தோத்திரத்தில் கேசவதூர்த்தா நரஹரி ரூபா ஜெய ஜெகதீஷகரே என்று பாடுகிறார். பிரகலாத மகாராஜா கேசவர் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணராகிய பகவான் நரசிம்மரின் ஒரு மிகச்சிறந்த பக்தராவார். எனவே வாசுதேவே பகவதி என்று இந்த ஸ்லோகம் கூறுவதை நரசிம்ம தேவரிடம் பிரகலாத மகாராஜனுக்கு இருந்த பற்று வசுதேவரின் புதல்வரான வாசுதேவ கிருஷ்ணரிடம் உள்ள பற்றாகும் என்பதை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பிரகலாத மகாராஜா ஒரு மிகச்சிறந்த மகாத்மாவாக இங்கு விவரிக்கப்படுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாவது அத்தியாயம் பத்தொன் பத்தொன்பதாவது பதத்தில் உறுதி செய்யப்படுவது போல பகூனாம் ஜென்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவே சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக. அதாவது பற்பல பிறப்பு இறப்புகளுக்கு பிறகு உண்மையில் அறிவுடைய ஒருவன் எல்லா காரணங்களுக்கும் எல்லாவற்றிற்கும் காரணமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். இத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். வசுதேவ புத்திரரான ஸ்ரீ கிருஷ்ணரின் மிகச்சிறந்த பக்தர் மிகவும் அரிதாக காணப்படும் ஒரு மகாத்மா ஆவார். ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பிரகலாதர் கொண்டிருந்த பற்றுதல் அடுத்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்படும். கிருஷ்ண கிரக கிரகீதாத்மா. பிரகலாத மகாராஜனின் இதயத்தில் எப்போதும் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய எண்ணங்களே நிறைந்திருந்தன. ஆகவே பிரகலாத மகாராஜா கிருஷ்ண உணர்விலுள்ள ஒரு சீரிய மிகச்சிறந்த பக்தராவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு. இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.